உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, அர்த்தாஷ்டம சனி என்னதான் செய்யும்? அதாவது இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி பேச்சினால் என்ன லாபம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது உங்களை பற்றி கடந்த காலங்களில் நான் ஆய்வு செய்தது மிக சிறப்பாக அற்புதமாக வில்லானை சொல்லில் வலை என்பது பழமொழி. வில்லான் என்றால் தனுசு ராசிக்காரர்கள் பேச்சால் அவரை வெற்றி பெற வைக்க முடியாது, பேச்சில் திறமையானவர்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய பேச்சில் கவனம் செலுத்தீர்களேயானால் ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது ஒரு விஷயத்தை நன்கு ஆய்வு செய்து அதனுடைய நெட் ரிசல்ட்டையும் நீங்கள் இலவசமாக பிரதியாருக்கு கொடுக்கிறீர்கள். இதை தான் பேச்சினால் என்ன லாபம்னு போட்டிருந்தேன். வழக்கமாக நிறைய பேர், நான் நிறைய வியூவர்ஸ் வந்து தனுசு ராசி அதை பார்ப்பீங்க, அந்த வீடியோ பார்க்கல. அதனால் பள்ளி மாணவ மாணவிகளிலிருந்து அனைவரும் இந்த அர்த்தாஷ்டம சனி வருவதற்கு முன்பு அந்த வீடியோ போட்டால் இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன செய்யும் என்று நான் சொல்வதை உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சனி என்ன செய்யுது? பத்தாம் பார்வையாக உங்க ராசியை பார்க்குது. ஆறாம் இடம், ஆறாம் இடத்தை சனி பார்க்கறது நல்லது. இது வந்து கடன், நோய், சத்துருக்கள், எதிரிகள், இவங்க எல்லாரையும் இதை அடையாளம் பண்ணி கொடுத்துரும். வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள்ல நீங்க வேணா பாருங்க. அர்த்தாஷ்டம சனி என்பது அதுதான் அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டமம். அது நான்காம் இடம் திரேக இதுல இருக்கிறதுனால ஹெல்த் வைஸ் உள்ள மூன்று ஆறாம் இடத்தை பார்ப்பதால் நோய்கள் என்னென்னலாம் உங்களுக்கு இருக்கு, அந்த நோய்த்தன்மைகள்லாம் பட் அதை ஸ்கேன் பண்ணி கொடுக்குது. நல்ல விஷயம் தானே சார். நோயை அறிமுகப்படுத்தலை, அது ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோய் என்னங்கிறது ஸ்கேன் பண்ணி கொடுக்குது. ஸ்கேனர் தானே சனி. அதனால தான் அர்த்தாசிரம சனினாக்கா பொதுவாக ஹெல்த் பிரச்சனை, உடம்பு சரியில்லாமல் ஆகிடும் பயப்படுறாங்க. பயப்படாதீங்க. எல்லாத்தையும் கடந்து ஒரு வட்டம் பார்த்தவன் நான், சனி வட்டம் முப்பது ஆண்டுகள். இப்போ இந்த வருஷத்தோட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் முதல் நூல் நான் வாங்கி படிக்க ஆரம்பிச்சேன். அதுலேருந்து பார்த்துட்டு வரேன் இல்லையா, ஒவ்வொரு அசைவுகளையும் கிரகங்களுடைய அசைவுகள். அப்போ நான் உணர்றேன் இல்லையா, அந்த உணர்றதை நான் ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். மற்றவங்க எப்படி எனக்கு தெரியாது. என்னுடைய நேயர்கள் கடந்த காலம் முப்பது ஆண்டுகளாக என்னை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் என்னை நன்கு புரிந்தவர்கள். ஆக இந்த தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நான்காம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை இந்த சனி ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால ஸோ தொழிலில் உள்ள நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற சீக்ரெட் எல்லாம் சொல்லாதீங்க. அதனால தான் பேச்சினால் என்ன லாபம் யோசிக்கணும்.
சிவகாசியில் பட்டாசு நமக்கு பிடிச்சதை போய் வாங்கிக்கணும். அந்த பட்டாசு வந்து உரிமையாளராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேட்டர்னில் கலந்துருப்பீங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா அற்புதமாக அந்த மத்தாப்பு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு பூச்சரம், அந்த பூச்சரத்தில் நீங்கள் என்ன கலந்துருக்கீங்கிறத நீங்கள் ஏன் இன்னொரு நண்பருக்கு சொல்கிறீங்க? அந்த பேட்டனை நீங்கள் டோட்டலாக அந்த பேட்டனை உள்வாங்கி யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்குத்தான் பேச்சினால் என்ன லாபம்னு பேசி முடிச்சுட்டு சனி பெயர்ச்சி வீடியோ போட்டோம்னா இதை பார்க்கக்கூடிய தனுசு ராசி வெள்ளை உள்ளம் கொண்ட யதார்த்த மனம் உடைய யாரையும் போட்டியாளராக நினைத்தாலும் பொறாமைப்படாமல் தனக்கென ஒரு பாணியை தனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற எண்ணத்திலே மிக சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாழ் வாழும் பொழுது அது ஒரு புதிய அத்தியாயத்தையும் புதிய சகாப்தத்தையும் பெறக்கூடிய மனிதர் யாருன்னா அது தனுசு. யாருக்கிட்டையும் வந்து யாகசம் பெறாமல் தனக்கு கிடைத்த விஷயங்களை நல்லதாக தன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு சிறப்பாக்கி விட்டு செல்லக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி ஆண் பெண்கள். அவர்கள் உண்மையிலேயே மெய்யறிவாளர்கள், உண்மையானவர்கள், உழைப்பவர்கள், அதே மாதிரி வெள்ளந்தியாய் வாழக்கூடியவர்கள், யதார்த்த மனம் படைத்தவர். அதே நேரத்தில் இல்லை என்று எப்பொழுதும் சொல்வதில்லை. தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை பகிர்ந்தளித்து அதில் சந்தோஷம் அடையக்கூடியவர் தனுசு ராசிக்காரர். அப்படிப்பட்ட உங்களுடைய தொழில் சீக்ரெட் என்று ஒன்று வேண்டாமா? எல்லாத்தையும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டோம்னா நமக்கு கிடைத்தது என்ன? மெயினாக ஞானம். அந்த ஞானத்தை நமக்கென்றும் கொஞ்சம் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு என்ன செய்வாரா, அந்த வித்தையை கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒரு பாயிண்டை மட்டும் தனக்குன்னு வச்சுக்குவாராம். ஏன்னா எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டோம்னா கடைசியில் நம்மளை ஓரம் கட்டிட்டு ஆப்போசிட் பார்ட்டி அவன் டெவலப் ஆகிட்டு போயிடுவான். அதனால் தனுசு லக்னமாக இருந்தாலும் தனுசு ராசியாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கென்று ஒன்றை ரகசியமாக ஒளித்து வைத்துக் கொள்ளுங்கள். அது சேவிங்ஸாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அது உங்களுக்கு வித்தையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும். இல்லை என்றால் ஒரு அன்னைக்கு ஒருத்தர் மெக்கானிக் செட் வர்றாரு, கார் மெக்கானிக், தனுசு ராசி. என்ன சார் எப்படி சார்? நாற்பது வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன் சார், நாற்பது வருஷமாக இருக்கேன் சார், வெளியூர்லேருந்து இங்கே வந்து சார் திருப்பூரில் நாற்பது வருஷம். சரி, நான் ஸ்பெஷலிஸ்ட் சார், மாருதி கார்ஸ்லாம் நல்லா பண்ணுவேன் சார். Very good sir. நம்மகிட்ட பசங்க வர்றாங்க சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்து வேலையை நல்லா கற்றுக்கிட்டு அவன் போயிட்டு இங்கேருந்து பக்கத்தில் வச்சு அவன்கிட்ட கார் நிறைய நிற்கிது சார். இது என்ன காரணம்?
Loose talk, first one loose talk. நாம் அதே நேரத்தில் உங்களுக்கு சார் உங்களை மாதிரி பழைய ஆட்கள்லாம் வர்றாங்க சார். பழைய ஆட்கள் ஒரு லிமிட் இருக்குது, அவங்க ஏதோ கடவுள் புண்ணியத்தில் சாப்பாடு போட்டுறாங்க சார். ஆனால் நம்ம பசங்க போய் என்னென்னமோ கோல்மால்லாம் பண்ணுறானுங்க, அங்கே தான் சார் ஓடுது. ஆக உண்மையான மனிதர்கள் நீங்கள். உங்களிடம் வர்றவர்களுக்கு நல்ல வித்தையை கற்றுக் கொடுக்குறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நார்மலான ஒரு வளர்ச்சி தான் இருக்குது, பெரிய வளர்ச்சின்னு இல்லை என்னுடைய அனுபவத்தில். ஏன்னா ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு விதமாக ஆய்வு செய்வாங்க. ஆக உங்களுக்கு நான் பார்த்த வகையில் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் இதில் உள்ள சூட்சுமங்கள் எல்லாத்தையும் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் ஸ்கேன் பண்ணி காட்டிடுவார் சனி. எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, தொழில் வகைகளை எதை மாற்றணும், இடம் மாற்றணுமா, வேலையை வேற மாற்றணுமா, எல்லாம் சொல்லி கொடுத்துருவார். அடுத்தது பத்தாம் பார்வையாக தனுசு ராசிக்காரர்களே பார்க்கிறார். உங்களை சனி பார்த்தால் நலமா நலமில்லையா ரெண்டும் உண்டு. சனி ஸ்கேனர். இவ்வளோ நாட்கள் நீங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும், படிப்பு முடித்து வேலைக்கு போவதாக இருக்கட்டும், ஏற்கனவே படிப்பு முடித்து விட்டு இப்போ நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருக்கிறீங்க, இதுக்கப்புறம் வேலைக்கு புதிய முயற்சிகள் எடுப்பவராக இருக்கட்டும், ஏற்கனவே வேலை பார்த்தவர் இடமாற்றம் செய்வதாக இருக்கட்டும், அதே மாதிரி புதிய தொழில் துவங்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஏற்கனவே தொழில் துவங்கியவர்கள் வேறு இடமாற்றமோ செய்யலாம் வேண்டாமா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உங்களுடைய ராசியவே சனி பத்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது ஏழரை நாட்டு சனியெல்லாம் விலகி அர்த்தாசிரம சனியில் நின்று அங்கிருந்து உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய ராசியையும் நோய்ஸ்தானத்தையும் இந்த சனி பார்ப்பதால் இந்த பார்வை நல்ல பார்வையா கெட்ட பார்வையா? நான் சொல்றேன், அந்த பார்வையினால் நீங்கள் உங்களுடைய கெடுதல்கள் எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அதெல்லாம் பார்க்க போகிறீர்கள். அந்த கெடுதலிலிருந்து விடுதலை ஆவதற்கு உண்டான வழிமுறைகளை எடுக்கப் போகிறீர்கள். இதுதான் என்னை பொறுத்தவரை அர்த்தாசிரம சனி. ஏன்னா ஒரே கோள் தான், அதுக்கு ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. அதனால உடனே அர்த்தாசிரம சனி வேற வந்துருச்சு சார், உடம்பு சரியில்லாம போயிடுமா? அவன் பார்க்கக்கூடிய இடங்களெல்லாம் நீங்கள் நோக்குங்கள். உங்க ராசியை பார்ப்பதால் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள், நீங்கள் எந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறீர்கள், எந்த மாதிரி இவ்வளவு நாள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எந்த மாதிரியான ஆட்களை வேலையில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடனே பார்த்தீங்கன்னா நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தா சார் திடீர்னு ஆள் நின்றுட்டாங்கன்னு வருவீங்க. கரெக்டாக சனி பெயர்ச்சி இந்த பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து வேலைக்கு இருந்தாலும் போயிட்டாங்க சார், கூண்டோடு போயிட்டானுங்க. நல்ல விஷயம் தானே. இனி புதிய ஆட்களை நல்ல விதமாக எடுக்கலாம் இல்லையா?
அதில் யாரோ ஒருத்தவன் திருடிக்கிட்டு இருந்திருப்பான், உங்களுக்கு தெரியாது. இப்போ அவன் போனது நல்லது தானே. இது மாதிரி எதையுமே பாசிட்டிவாக எடுத்து பழகுங்கள். நெகட்டிவாக பார்க்க பார்க்க கிரகங்களை நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் எனக்கு பிடித்த விஷயங்கள், எதை பற்றியும் கவலைப்படாத மனிதர்கள் தனுசு. எதை இழந்தோமோ ரைட், அது சஞ்சித கர்மம். போன பிறவில நாம யார்கிட்டே கடன் வாங்கியிருந்தோம், அதனால எடுத்துட்டு போயிட்டான் போ அப்படின்னு நினைப்பீங்க. அங்கேயே சிங்கப்பூர்ல தனுசு ராசிக்கார் ஒருத்தர், நான் போறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம், பார்த்துக்கிட்டே இருந்துட்டு என்னை வேக வேகமாக நடந்தே வந்திருக்கிறார் என்னை பார்க்கறதுக்கு. ரொம்ப நேரமா வந்துட்டு என்ன சொல்றாரு, ஒரு ஐம்பது டாலர் பணமும் கொடுக்குறாரு. சார் இது ஜாத ஜாதகம்லாம் பார்க்க வேண்டாம் சார், நான் உங்களை பார்க்கணுன்னு வந்தேன், நீங்கள் தான் சொன்னீங்க. ஓ, புதுக்கோட்டையே பட்டுக்கோட்டையே அறந்தாங்கி நீங்கள் தானே அது, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து கொடுத்து ஏமாந்துட்டு இருந்தீங்களா தானே? அதே தான் சார், இப்பவும் கொண்டாந்து எனக்கு கொடுக்குறீங்களேயா சார், வைங்க சார், போகும்போது என்ன சார் எடுத்துகிட்டு போக போகிறோம், எப்படி பார்த்தீங்களா? ஆக இதை அவர் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனவே மாணவ மாணவிகளே, உங்களுடைய கெரியர் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை இந்த சனி பார்ப்பதால் நீங்கள் தயவு செய்து ஒன்பது பத்து பதினொன்றாவது படிக்கக்கூடியவர்கள் என்ன படிக்கலாங்கிற ஒரு ஃபீச்சர்ஸ் ப்ரிடிக்ஷன்ஸ் அழகாக இலவசமாக என்னுடைய WhatsApp number nine eight four double two nine eight four double two zero eight six double five இந்த நம்பருக்கு போட்டிங்கன்னா உடனடியாக மாணவர்கள் மாணவிகள் எங்கு சம்பாதிக்கிறார்கள், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு, அப்போ நான் தானே குருவாக இருந்து உங்களுக்கு வழியை காட்டணும். நான் சொல்லக்கூடிய வழியை பின்பற்றி நீங்கள் நல்ல டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஐஏஎஸ் ஆகவோ நல்ல ஒரு சயின்டிஸ்டாகவோ வந்து அதன் பிறகு உங்களுடைய தட்சணையை இன்னும் பத்து வருஷம் கழித்து கூட கொடுக்கலாம். சரிங்களா? அதனால் அர்த்தாசிரம சனி என்று நம்மளுடைய கெரியரை பார்க்கறதுனால உங்கள் ராசியையும் பார்க்கறதுனால உங்களுக்கு பதிலாக நானே உங்களுடைய கெரியரை செலக்ட் பண்ணி தர்றேன். சரிங்களா? அடுத்தது பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்தவர்கள், அதாவது ஒரு டிகிரி படித்து முடித்தவர்கள், பட்டதாரிகள் மேற்கொண்டு படிக்கலாமா அல்லது வேலை செய்யலாமா அப்படிங்கக்கூடிய நிலைப்பாடுகளை வந்து உங்களுடைய ஜாதக ரீதியாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்கறதுனால அந்த தொழில் வகையில் நமக்கு கான்சன்ட்ரேஷன் சரியாக பண்ண முடியாது. அதனால் கிடைத்த வேலையை சிறப்பாக செய்வதற்குண்டான முயற்சிகளை எடுப்பது நல்லது. அதுக்கு அடுத்தது ஆல்ரெடி நல்ல ஒர்க்கு போயிட்டுருக்கு, நீங்கள் வேலை சரியாக போய் கொண்டிருக்கும் பொழுது அதிலிருந்து புதிய வேலைகளுக்கு மாற்றங்கள்லாம் வேண்டாம். சரிங்களா? அதே நேரத்தில் புதிய வேலைகள் போகிற மாதிரி இருந்ததுன்னா ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி அவசரப்பட்டு நீங்கள் நியூ பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் பொழுது இந்த அர்த்தாசிரம சனி சில பிரச்சனைகள், அதாவது தெரியாத தொழில் இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் ஏமாற்றங்கள் வரும். நல்ல திசாபுத்தி நடக்குமேனால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மூல நட்சத்திரம்னு வைங்களேன், கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன். ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிர திசை போகும். இந்த சுக்கிர திசையை வரும்பொழுது ஒரு சின்ன வயசுலேயே வந்திருக்கும், கணக்கு பயனில்லை, இருந்தாலும் அது வழியில் மடியில் கனமில்லை, வழியில் பலமில்லை, பயமில்லைன்னு போயிடும். ரைட். அதுக்கு அடுத்தது அந்த இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆறு வருஷம் முப்பத்தொன்று வரைக்கும் சூரிய திசை. இந்த சூரியனுடைய திசை நடக்கும்பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு மட்டும் தனியாக சொல்ல முடியாது, சூரியனும் ப்ளஸ் இந்த அர்த்தாஷ்டம சனியும் அப்படின்னு வரும்பொழுது தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை அவசியம். அடுத்தது சந்திர திசை நடக்கக்கூடிய, நீ எந்த நட்சத்திரம் வேணாலும் இருங்க சார், மூலத்துக்கு மட்டும் சொன்னீங்க, பூரத்துக்கு ஏன் சொல்லல, ஏன் உத்தரத்துக்கு சொல்லலன்னு சொல்லாதீங்க. சந்திரன் ஒரு பத்து வருஷம் இந்த சந்திர திசை வரும்பொழுதுதான் இந்த தனுசு ராசி, இப்போ ரிஷப லக்கணம் தனுசு ராசி, சந்திர திசை நடக்குது, அர்த்தாஷ்டம சனி. சந்திரன் எட்டுல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால இப்ப மனம், புத்தி, சிந்தனை இதையெல்லாம் தடுமாறும். காலையில் ஒரு சிந்தனை, மத்தியானம் ஒரு சிந்தனை, மாலை ஒரு சிந்தனை, வேவரிங் மைண்ட். சந்திர திசையிலிருந்து அர்த்தாஷ்டம சனியே நடக்கிறதுனால அப்ப உங்களுடைய புத்தி, உங்களுடைய சிந்தனை, செயல்கள், தொழிலில் இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள். அடுத்தது செவ்வாயினுடைய திசை ஒரு செவன் இயர்ஸ் நடக்கும். செவ்வாய் என்பது பொதுவாக அவசரப்படுதல், படபடப்பு, வேகம், ஆக உடனடியாக முடிவெடுத்தல். அப்படி வரும்போது இந்த அர்த்தாசிரம சனிங்கிறது தொழில் சாணத்தையும் பார்ப்பதால் தொழிலில் எந்த முடிவெடுத்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து விட்டு எடுங்கள். அடுத்தது ராகு. இது ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும் இந்த ராகு திசை. இப்போ மூல நட்சத்திரம்னா இருபத்தஞ்சி முப்பது கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே வந்துடும், பிரச்சனை இல்லை. அதே பூர நட்சத்திரமா இருந்ததுன்னா சுக்கிரன் வந்து ஒரு பத்து வருஷம், சூரியன் பதினாறு, சந்திரன் இருபத்தாறு, செவ்வாய் முப்பத்தி மூணு. அப்போ முப்பத்தி மூணுக்கு மேலே ராகு திசை வரும். ராகு என்பது ஒரு பேராசைக்காரன். தனுசு ராசிக்காரர்களுக்கும் பேராசைக்கும் தொடர்பு கிடையாது. அதே நேரத்தில் அந்த ராகுனுடைய திசையில தொழில் ஆரம்பிக்கிறேன், யார் கூடயாவது ஜாயின் பண்ணி செய்கிறேன், பார்ட்னர்ஷிப் ஜாயின் பண்றேன்னா ஜாதகத்தை பாருங்கள். என்னுடைய நிகழ்ச்சி எப்பொழுதுமே ப்ரிகாஷன், அவேர்னஸ், முன்னெச்சரிக்கை. வெள்ளம் வரும் முன் அணை கட்டுவோம், கள்ளர் வரும் முன் எச்சரிக்கையாக இருப்போம் என்று ஒரு பழைய பழமொழி உண்டு. ஆக ஒரு கோள்கள் என்ன செய்யுது, நான் சொன்ன மாதிரி தான் செய்தா இல்லையா? நல்ல திசை நடக்கிறவங்களுக்கு எதுவுமே செய்யாது. நல்ல சாதகமான திசை நடந்தால் பாதகமான பலனை எதிர்பார்க்க வேண்டாம். கிரக நிலையும் கெட்டு, லக்கணமும் கெட்டு, ராசி மானமும் கெட்டு, கோச்சாரமும் கெடும்போது ராகு திசையில எங்கேயோ போய் ஏமாந்துட்டு ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் இழந்தாருங்க. தனுசு எதுல போனாரு? Share market.
இந்த ராகுல கொண்டு போய் விடும். அர்த்தாசிரம சனியும் ஷேர் ராகு திசையும் அப்படின்னு ஒரு வீடியோ போடணும். அப்படி போட்டோம்னா உங்களுக்கு வந்து புரியும். அதனால் இந்த ராகு திசை, அதுக்கப்புறம் குரு திசை, அது உங்கள் ராசியாதிபதி திசை, பெரிய பாதிப்புகள் இருக்காது. உத்திராடத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த பதினெட்டு வயசுலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு பத்து இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு டு ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் ரா குரு திசை. ஆக உங்களுக்கு அர்த்தாசிரம சனி பெருசாக பாதிக்காது. பேசினால் நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். என்னை பொறுத்தும் காலம் பொன் போன்றது. அதனால் ஒரு குழு கொடுத்துருக்கேன். இது என்ன செய்யுது அப்படின்னா, நான்காம் பாவகம், அங்கிருந்து ஆறாம் இடம் நோய் ஸ்தானத்தையும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தையும் உங்கள் ராசியையும் சனி பார்ப்பதால் இதில் இருக்கக்கூடிய குற்றங்கள் களையப்படும் என்பதுதான் இறுதியில் உண்மை. ஆரம்பத்தில் குற்றங்கள் எல்லாம் ஒரு அலைன்மெண்ட் மாறும், அதை கண்டு அஞ்சக்கூடாது. அதன் பிறகு பார்த்தால், ஓ நல்லதுக்கு தான் சனி பண்ணியிருக்கிறாரு, அவன் வேலையை விட்டு போனதே நல்லது, நல்ல பர்ஃபார்மன்ஸான ஆள் வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு அது முடிவில் உங்களுக்கு தெரியும். எனவே அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விரைவில் வந்துட்டு அந்த புத்தாண்டு நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.